இந்த பசுமையான வயல்வெளி எப்பேற்பட்ட அமைதியை தருகின்றது. ஆம் ஹரி, மிகவும் சிறப்பாக உள்ளது. ஹரி, ஒரு சந்தேகம். ஐயா வழி என்றால் என்ன? ஐயா என்றால் யார்? எனக்கு தெரிந்தவரை ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அடிமைப்படுத்தப்பட்டார்கள், அவர்களை காக்க அவதரித்தார் என்பதுதானே ஐயா வழியின் சாரம். செல்வம், ஐயா வழி என்றால் என்ன, ஐயா என்றால் யார் என்ற கேள்வியை பொதுவாக கேட்கும் கேள்வியாக வைத்தால் ஐயா வழி என்று தன்னை தீவிரமாக சொல்லிக் கொள்ளும் ஐயா வழியினர் கூட தெளிவான ஒரு பதிலை கொடுப்பதில்லை. நீ சொன்னது போல ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அடிமைப்படுத்தப்பட்டார்கள், அவர்களை காக்க அவதரித்தார் என்பதை சாரமாக கொண்டே பலரின் பதில் உள்ளது. உண்மையில் அவரது நோக்கம் அதுவாக இருந்தால் இறைவனின் மகாயுக அவதாரம் எதற்கு? சாதாரண ஒரு மனுஷனாலே இதை சாதிக்க முடியுமே. அப்போ நடந்த அடக்குமுறைகளை எதிர்க்கத்தானே ஐயா அவதரித்தார். அந்த அடக்குமுறைகளை எதிர்க்க ஐயா அவதரித்தார் என்றால் இப்போதும் சில இடங்களில் அது போன்ற அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்கிறது. அவற்றையெல்லாம் எதிர்க்க தனித்தனியாக அவதாரம் தேவைப்படுமா? ஐயா வழி என்றால் என்ன என்று கேட்பவர்களுக்கு நாம் இது போன்ற முக்கியமற்ற விளக்கங்களை கொடுத்ததனால்தான் ஐயா வைகுண்டரை மனிதராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் சித்தரிக்க முயலும் கூட்டத்தாருக்கு வேலை எளிதாகி போனது. அதற்காக அந்த அடக்குமுறைகளை எதிர்க்க ஐயா அவதரிக்கவில்லை என்று நான் சொல்லவில்லை, அதுவும் ஒரு காரணம்தான். ஆனால் அவருடைய அவதார காரணத்தின் முக்கிய நோக்கத்தை தானே நாம் முதலில் சொல்ல வேண்டும். முக்கியமற்ற விளக்கமா? சான்றோரை காக்கத்தானே ஐயா அவதரித்தார் ஹரி. ஆ, சான்றோரை காக்கத்தான் ஐயா அவதரித்தார். ஆனால் அன்றைய காலத்து அடக்குமுறைக்கு உள்ளானவர்கள் மட்டும்தான் சான்றோரா? நாமும் சான்றோர்தானே. அப்படியென்றால் நம்மை காக்க வேண்டிய பொறுப்பும் அவருக்கு உள்ளதுதானே. ஆகவே அந்த அடக்குமுறையில் அவதிப்பட்ட சான்றோர்களை காப்பது மட்டுமின்றி கலியுகம் முடியும் வரைக்கும் உள்ள ஒவ்வொரு சான்றோரையும் காப்பது அவர் பொறுப்புதான். அகிலத்திரட்டின் கோல விளையாட்டுகளை கொஞ்சம் புரிந்து கொள்வோம் செல்வம். அப்படியானால் ஐயா வைகுண்டர் என்றால் யார் என்று கேட்பவர்களுக்கு நமது பதில் என்னவாக இருக்க வேண்டும்? ஐயா வைகுண்டர் என்றால் யார் என்று கேட்பவர்களுக்கு நமது முதன்மை பதில், கலியுகத்தை முடித்து தர்மயுகத்தை தோற்றுவிக்க நாராயணர் எடுத்த யுக அவதாரம்தான் ஐயா வைகுண்டர் என்று இருக்க வேண்டும். கலியை தன்னால் சாக வைக்க அவர் தவம் இருந்ததன் மேன்மையை சொல்ல வேண்டும். கலி தன்னால் சாக ஐயா தவம் செய்து விட்டதால் தன்னாலே சாவதற்குரிய வழியை கலி தேடிக்கொள்ளும் என்பதை விளக்கமாக விவரிக்க வேண்டும். கண்டிப்பாக தன்னால் சாக இருக்கும் கலியை அழிக்க இனிமேல் ஒரு அவதாரம் தேவைப்படாது. அவரே இறுதி அவதாரம், அவரே கலியுக தீர்வை, அவரே கல்கி அவதாரம். வெள்ளை குதிரை எனும் சான்றோர் மனதில் ஏறி தர்மம் எனும் வாளேந்தி கலியை அழிக்க வந்த இறுதியுக அவதாரம்தான் ஐயா வைகுண்டர். இதனை நாம் தெளிவாக சொன்னால் மட்டுமே இனிமேல் தான் கல்கி அவதாரம் வரும் என எண்ணி விண்ணை வியந்து பார்த்து கொண்டிருக்கும் வினோத வித்தகர்களுக்கு புரியும். அதை விட்டுவிட்டு அகிலத்திரட்டின் சாராம்சத்தை புரிந்து கொள்ளாமல், காரணம் போல் செய்த கதையின் கருத்தை புரிந்து கொள்ளாமல், திருவிதாங்கூர் மன்னன்தான் கலியன், பிறப்பின் அடிப்படையில் உள்ள குறிப்பிட்ட சாதியினர் மட்டும்தான் சான்றோர் என எண்ணிக்கொண்டு விளக்கம் கொடுத்தால் அதைவிட ஒரு சிறந்த மடமை எதுவும் இல்லை. உண்மையாகவே கைலாசம் தன்னிலிருந்து பல காரணங்கள் முடிக்க வந்தேன் என்று ஐயா சொன்னதன் முழு பொருளும் இப்போது புரிகிறது ஹரி. ஆமா செல்வம், அதனாலதான் ஐயா சொன்னார் கண்ணுமக்கா என் சூத்திரத்தை கண்டறிந்து பாருங்கப்பா என்று. ஐயா உண்டு.